வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Pakistan இல் வாங்கினால் லஞ்சம், America வில் வாங்கினால் என்ன பெயர்? கம்போடியாவுக்குள் புகுந்து தாய்லாந்து ராணுவம் தாக்குதல். ஹவுதி ஆளற்ற விமான தாக்குதலில் ஈலான் ஹோட்டலுக்கு சேதம். London இல் Russia விற்காக உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் கைதுகள். ஆப்கானுக்கு மீண்டும் அமெரிக்க ராணுவம், Trump அடுத்த தடாலடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஊழல் புகாரில் தன் நாடு தேவையில்லாமல் அவதூறுக்குள்ளாகி வருவதாக கூறியுள்ள Pakistan ராணுவ அமைச்சர் ஹவாஜா ஆசிப், ஆனால் Israel இடமிருந்து வெளிப்படையாகவே America லஞ்சம் பெறுவது யாரும் குறிப்பிடுவதில்லை என்று பெருமூச்சு விட்டுள்ளார். Pakistan இன் ராணுவ அமைச்சர் ஹவாஜா ஆசிப் தன் நாட்டு அதிகாரிகளுக்கு எதிராக பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். Pakistan அரசு அதிகாரிகள் பெருமளவு பணத்தை கருப்பு பணமாக ஐரோப்பிய நாடான போர்ச்சுகலுக்கு மாற்றுவதாக அவர் கூறினார். அதே நேரத்தில் Pakistan இன் வெளிப்படைத்தன்மை இல்லாதது மற்றும் அதிகரித்து வரும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பேசிய அவர், Pakistan இல் எல்லோரும் லஞ்சம் வாங்குவதாக நாங்கள் அவதூறுக்குள்ளாகின்றோம். எங்கள் நாட்டிலாவது லஞ்சம் ஊழல் மறைமுகமாக நடக்கின்றது. ஆனால் அமெரிக்க அரசியல்வாதிகள் மேற்கு நாடான Israel இடமிருந்து வெளிப்படையாகவே லஞ்சம் பெறுகின்றார்கள். அரசியல் நிதியுதவி என்ற போர்வையில் America அப்படி ஒரு லஞ்ச நடைமுறையை நிறுவனமயமாக்கியுள்ளது. Pakistan இல் வாங்கினால் லஞ்சம், America வில் வாங்கினால் அதற்கு என்ன பெயர் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது அவர் Trump இடம் கேட்க வேண்டிய கேள்வி. Israel இன் ஏலாட்டில் உள்ள ஒரு ஹோட்டலின் முற்றத்தில் ஹவுதி ஆளற்ற விமானம் மோதி கட்டடத்துக்கு சேதம் விளைவித்ததாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDF தெரிவித்துள்ளது. ஈலாட் மாவட்ட காவல்துறை தாக்குதல் நடந்த இடத்தினை தனிமைப்படுத்தியது. குடியிருப்பாளர்கள் அந்த இடத்திலிருந்து விலகி இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டனர். எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவுகள் இது ஆளற்ற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட போது ஏற்பட்ட சேதமா அல்லது ஆளற்ற விமானத்து கட்டடத்தை தாக்கியதா என்பதை தீர்மானிக்கும் பணியில் ஈடுபடுவதாக கூறப்பட்டுள்ளது. ஹோம் ஃப்ரண்ட் கட்டளை தளத்தின் பாதுகாப்பு கொள்கையில் இந்த மாற்றமும் இல்லை என்ற போதிலும் சம்பவம் நடந்து சில மணி நேரத்தின் பின் பாம்பீச்சில் நடைபெறுகிறது செலிச்சோட் நிகழ்ச்சியினை ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஈலாட்டின் நகராட்சி அறிவித்தது. ஏமனில் உள்ள ஹவுதிகளால் இந்த ஆளற்ற விமானம் ஏவப்பட்டது. அது Israel உக்குள் நுழைவதற்கு முன்பு 2 தடவைகள் இடைமறைக்க முயற்சி செய்யப்பட்டது என்றும் கூறப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களில் ஹவுதி ஆளற்ற விமான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. அவற்றில் ஒன்று செப்டம்பர் தொடக்கத்தில் நகரின் ரமோன் விமான நிலையத்தையும் தாக்க முடிந்தது. ஏமனில் தற்போதைய IDF நடவடிக்கை ஹவுதிகளின் முக்கிய அரசியல் பிரிவு மற்றும் ஹொடைடாவில் உள்ள அவர்களின் முக்கிய துறைமுகத்தை குறிவைத்து ஹவுதி அமைப்பை பலவீனப்படுத்துவதை நோக்கமாக வைத்திருந்தது. நேற்று வியாழக்கிழமை இந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஹவுதி ஏவுகணையை IDF இடைமறித்து சுட்டு வீழ்த்தியது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை மத்திய Israel முழுவதும் சைரன்களை தூண்டப்பட்டது. சைரன்கள் ஒலித்த பின்னர் எந்த உயிரிழப்புகளோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை. வீதி தாக்குதல்கள் மற்றும் தங்குமிடங்களுக்கு விரைந்த மக்களுக்கு ஏற்பட்ட காயங்களுக்கு மருத்துவ பிரிவு வீதி தாக்குதல்கள் மற்றும் தங்குமிடங்களுக்கு விரைந்த மக்களுக்கு ஏற்பட்ட காயங்களுக்கு மருத்துவ பிரிவு மேகன் டேவிட் அடோம் சிகிச்சை அளித்தது.
Russia வுக்காக உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் புதன்கிழமை London அருகே 3 பேர் கைது செய்யப்பட்டதாக பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் 35 முதல் 46 வயதுக்குட்பட்ட 2 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் எசெக்ஸில் உள்ள 2 முகவரியில் கைது செய்யப்பட்டனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட அவர்கள் London இல் உள்ள ஒரு காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிகழ்வு பற்றி கருத்து தெரிவித்த பிரிட்டனின் தீவிரவாத எதிர்ப்பு பிரிவின் தலைவர் டொமினிக் மார்பி, வெளிநாட்டு உளவுத்துறைகள் அமைப்புகளால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். Russia வின் வாணிக ராணுவம் வேக்னர் குரூப்பால் அல்லது உண்மையில் ரஷ்ய அரசால் என்றும் கூறலாம். Ukraine இய தொடர்புடைய சேமிப்பு களஞ்சியத்தில் தீவைப்பு சம்பவத்தை நடந்த ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட 2 இளம் பிரிட்டிஷ் ஆண்கள் தண்டனைக்காக காத்திருக்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். அவர் 2024 ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி மில்லியன் பவுண்ட் சேதத்தை ஏற்படுத்தி ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றார். அவர்கள் இருவரும் நீண்டகால சிறை தண்டனைகளை எதிர்கொள்கின்றனர். இருப்பினும் இன்றைய கைதுகள் அந்த விசாரணையுடன் எந்த வகையிலும் தொடர்புடையவை அல்ல என்றும் மர்பி மேலும் கூறியிருந்தார். ரஷ்ய ஆதரவு பெற்ற நெட்வொர்க் ஐரோப்பா முழுவதும் தீவைப்பு தாக்குதல்களை திட்டமிட்டதாக லித்துவானியன் அதிகாரிகள் கூறிய அதே நாளில் பிரிட்டிஷ் கைதுகள் நடந்துள்ளது. ரஷ்ய ராணுவ உளவுத்துறை GRU உடன் தொடர்புடையதாக கூறப்படும் குழு கடந்த ஆண்டு ஐரோப்பா கண்டம் முழுவதும் தொடர்ச்சியான வெடிப்புகளுக்கு பின்னால் இருப்பதாக வில்லினியஸ் கூறினார். கடந்த கோடையில் DHL மற்றும் DPD மூலம் கூரியர் செய்யப்பட்ட பார்சல்கள் பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் போலந்தில் வெடித்தன. அதுவும் ரஷ்ய உளவுத்துறையுடன் தொடர்புடையது. தாய்லாந்து ராணுவம் கம்போடியாவுக்குள் கண்ணீர் புகை குண்டுகளையும் ரப்பர் புல்லட்களையும் வீசி தாக்குதல் நடத்தியதில் கம்போடியாவை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் புத்த மதத்துறவிகள் 29 பேர் காயமடைந்துள்ளனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே நீண்ட காலமாக எல்லை தொடர்பான பிரச்சனை நீடித்து வருகிறது. எல்லையில் உள்ள இந்து கோவிலுக்கு இரண்டு நாடுகளுமே உரிமை கோருவதே பிரச்சனைக்கான முக்கிய காரணம். நீண்ட காலமாக பிரச்சனை இருந்த போதும் கடந்த மே மாதம் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் கம்போடிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். தாய்லாந்தில் இருந்து இறக்குமதிகளுக்கு கம்போடியா தடை விதித்தது. கம்போடியாவுடனான எல்லையை தாய்லாந்து மூடியது. இரு நாட்டு துருப்புக்களும் மோதிக்கொண்டனர். போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இரு நாடுகளிலும் 48 பேர் கொல்லப்பட்டனர். இதன் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்திற்கு பின்னர் அமைதி திரும்பியது. இந்த நிலையில் கம்போடியா பகுதியில் பன்யோங் யா கவீப் என்ற கிராமத்தில் வசிக்கும் கிராம மக்களுக்கும் தாய்லாந்து ராணுவ துருப்புக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. தாய்லாந்து ராணுவ துருப்புக்கள் கண்ணீர் புகை குண்டுகளையும் ரப்பர் புல்லட்களையும் வீசி தாக்குதல் நடத்தினார்கள். கிராம மக்கள் மற்றும் புத்த மத துறவிகள் 29 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக தாய்லாந்து ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் மாலை 3:40 மணிக்கு 200க்கும் மேற்பட்டோர் எல்லைப் பகுதியில் தடையை மீறி குவிந்தனர். நிலைமையை கட்டுப்படுத்த ரப்பர் புல்லட்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டது. கம்போடிய தரப்பினர் கற்கள், மரக்கட்டைகளை வீசினார்கள். இதில் ராணுவ அதிகாரிகள் காயம் அடைந்தனர் என்று தெரிவித்துள்ளது. கம்போடிய பாதுகாப்பு அமைச்சு கூறிய போது தாய்லாந்து ராணுவ துருப்புக்கள் அத்துமீறி எல்லையை தாண்டியதோடு வீடுகளில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். தாய்லாந்து ராணுவத்தின் இந்த அத்துமீறல் இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளது.
4 ஆண்டுகளுக்கு பின்னர் Afghanistan உக்கு அமெரிக்க துருப்புக்களை திருப்பி அனுப்ப America செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி Trump தெரிவித்தார். Afghanistan இல் உள்ள பக்ராம் விமான தளத்தினை கைப்பற்றி அமெரிக்க ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வைக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீன ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவதற்கு Afghanistan உக்கு அமெரிக்க ராணுவத்தை மீண்டும் அனுப்புவது மிகவும் முக்கியமானது என்று Trump கூறினார். அதே நேரத்தில் Afghanistan இல் இருந்து அமெரிக்க ராணுவம் வெளியேறுவதற்கான தனது பழைய திட்டத்தில் பக்ராம் விமான தளத்தை கைவிடாமல் வைத்திருப்பதும் அடங்கும் என்றும் அவர் கூறியிருந்தார். நாங்கள் Afghanistan ஐ விட்டு வெளியேறப் போகின்றோம், ஆனால் நாங்கள் அதை வலிமையுடனும் கண்ணியத்துடனும் விட்டு செல்ல போகிறோம். மேலும் உலகின் மிகப்பெரிய விமான தளங்களில் ஒன்றான பக்ராம் விமான தளத்தினை எமது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளப் போகிறோம் என்று Trump கூறினார். அதை மீண்டும் பெற முயற்சிக்கிறோம் என்றார். Trump இன் இந்த கூற்று உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், அதில் ஆச்சரியமில்லை. அமெரிக்க ராணுவம் Afghanistan ஐ விட்டு வெளியேறி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. Trump இப்போது நாங்கள் Afghanistan ஐ விட்டு வெளியேற போகிறோம், ஆனால் நாங்கள் அதை வலிமையுடனும் கண்ணியத்துடனும் விட்டு செல்ல போகிறோம் என்பது குழப்பம் ஏற்படுவது சகஜம்தான். Trump இன் பேச்சு பாணி புரிந்தால் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியும். Trump கடந்த காலம் நிகழ்காலம் இரண்டையும் கலந்து பேசுகின்றார். Trump தனது முதல் நிர்வாகத்தின் போது தலிபான்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினார். Afghanistan ஐ விட்டு வெளியேற America வுக்கான விதிமுறைகளை Trump நிறுவினார். அதில் ஒன்றுதான் America Afghanistan ஐ விட்டு வெளியேறும், ஆனால் பக்ராம் விமான தளத்தினை தமது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் என்பது. இருப்பினும் அது முழுமையாக செயற்படுத்தப்படுவதற்கு முன்பே அவர் பதவியை விட்டு வெளியேறினார். இப்போது நிகழ்காலத்தில் Trump பேசிய போது, நாங்கள் பக்ராம் விமான தளத்தை விரும்புவதற்கான காரணங்களில் ஒன்று உங்களுக்கு தெரியும், அது சீனா தனது அணு ஆயுதங்களை உருவாக்கும் இடத்திலிருந்து 1 மணி நேரம் தொலைவில் உள்ளது என்றார். America தலிபான்கள் மீது செல்வாக்கு செலுத்துவதாகவும் இது இஸ்லாமிய துருப்புக்கள் தளத்தை மீண்டும் America வுக்கு மாற்ற வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஜனாதிபதி Trump கூறினார். America வுக்கும் தலிபான்களுக்கும் இடையே முறையான ராஜதந்திர உறவுகள் இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு பணைய கைதிகளை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். 2023ஆம் ஆண்டு Afghanistan உக்கு சுற்றுப்பயணம் சென்று ஒரு அமெரிக்கர் கைது செய்யப்பட்டு கடந்த மார்ச் மாதம் தலிபான்களால் விடுவிக்கப்பட்டார். தலிபான்களுக்கு எங்களிடமிருந்து விஷயங்கள் தேவைப்படுவதனால் பக்ராம் விமான தளத்தை திரும்ப பெற முயற்சிக்கிறோம் என்று Trump கூறினார். வெள்ளை மாளிகை அல்லது பென்டகன் பக்ராம் விமான தளத்தினை America தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது குறித்து ஏதேனும் திட்டமிடல் செய்துள்ளனவா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. கருத்துக்களின் கோரிக்கைகளுக்காக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் உடனடியாக பதில் கொடுக்கவில்லை.